அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறுவது என்றால் ஆரோக்கியம், செல்வம், கல்வி, வேலை, மன நிம்மதி எல்லாம் சமநிலையிலா இருக்கணும். ஒவ்வொரு துறைக்கும் குறிப்பிட்ட தெய்வங்களை வழிபட சொல்றாங்க. 1. விநாயகர் எந்த காரியத்துக்கும் முதலில் வழிபட வேண்டியவர். தடைகள் நீங்கி முன்னேற்றம் கிட்டும். சர்க்கரை பொங்கல், அரிசி, துருவிய தேங்காய் நைவேத்தியம் நல்ல பலன் தரும். 2. முருகன் கல்வி, வேலை, தைரியம், போட்டி வெற்றி தருவார். குறிப்பாக இளைஞர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்க முருகன் வழிபாடு சிறந்தது. மூன்றாம் சிவபெருமான் மன அமைதி, ஆன்மீக முன்னேற்றம் தருவார். ஓம் நமசிவாய் ஜபம் வாழ்க்கை துன்பங்களை கரைக்கும். நான்காவது விஷ்ணு, திருப்பதி வேங்கடேச பெருமாள் செல்வம், வளம், குடும்ப முன்னேற்றம் தருவார். ஓம் நமோ நாராயணாய ஜபம் நல்ல பலன் தரும். 5. மகாலட்சுமி செல்வம், சுபீட்சம், குடும்ப சந்தோஷம் தருவார். வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றி ஸ்ரீ சூக்தம் படித்தால் பணவரவு அதிகரிக்கும். ஆறாவது சரஸ்வதி தேவி கல்வி, அறிவு, கலைகளில் முன்னேற்றம் தருவார். குறிப்பாக படிக்கும் மாணவர்களுக்கு மிக பயனான தெய்வம். ஏழாம் துர்க்கை, காளி தைரியம், எதிரிகளை வெல்லும் சக்தி தருவார். வாழ்க்கையில் தடைகள், தோஷங்கள் நீங்கும். முடிவாக விநாயகர் வழிபாட்டை முதலில் செய்து பிறகு தனிப்பட்ட தேவைக்கேற்ற தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேற்றம் கிடைக்கும்.